நாம் மாத்திரமல்ல, முன் சென்ற சமுதாயங்கள் கூட இந்த மாதத்தையும் இந்த நாளையும் கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். வகானு யசூமூன ஃபயுஅத்திமூனஹு, இந்த முஹர்ரமுடைய 10வது நாளை அவர்கள் கண்ணியப்படுத்தி அதில் நோன்பு பிடித்து வகானு யத்தஹிதூனஹா ஈதா எழுதுகின்றார்கள், பெருநாளுடைய தினமாக கொண்டாடி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பின்னால் அவர்களிடம் கேட்டார்கள், ஏன் நீங்கள் இந்த தினத்திலே நோன்பு பிடிக்கின்றீர்கள்? சொன்னார்கள், இதில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அட்டகாசத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாள். சொன்னார்கள், வனஹ்னு அஹக்கு பிமூசா மின்கும், அவர்களை உங்களை விடவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கு இந்த பூமியிலே மிகவும் தகுதி வாய்ந்தவர்கள் நாங்கள் தான் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிக்க சொன்னார்கள். நோன்பு பிடித்தார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லஇன் பகீது இலா காபிலின், அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் லஅசூமன்னத்தாசி, இந்த 9வது நாளும் சேர்த்து நான் பிடித்திருப்பேன். ஏன்? யகூதிகளுக்கு நாம் மாற்றம் செய்ய வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருந்தால் 9வது நோன்பையும் பிடித்திருப்பார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன்னால் மரணித்து விட்டார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள், 9வது நாள், 10வது நாள், 11வது நாள் நோன்பு பிடிப்பது சுன்னத், முஸ்தஹப்பாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நன்றாக நாம் சிந்தனையில் வைத்துக் கொள்வோம். இந்த ஆஷூராவுடைய இந்த நோன்பை மூன்று விதத்தில் எங்களுக்கு பிடிக்கலாம். நன்றாக சிந்தனையில் வைத்துக் கொள்வோம். முதலாவது, மூன்று நோன்புகளையும் அழகாக பிடிக்கலாம். அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, மூன்று நாட்களும் தொடர்ச்சியாக பிடித்தால் உண்மையிலேயே அந்த நன்மைகளையும் அடைந்து கொள்ளலாம், யகூதிகளுக்கு மாற்றமும் செய்யலாம். இரண்டாவது, நாம் சனிக்கிழமை நோன்பு பிடித்து திங்கட்கிழமை நோன்பு பிடித்தாலும் உண்மையில் அந்த நன்மைகளை அடைந்து கொள்ளலாம், அந்த விழுமியங்களை நாம் அடைந்து கொள்ளலாம். மூன்றாவது, ஒருவருக்கு சனிக்கிழமை நோன்பு பிடிக்க முடியாமல் போனால் தொடர் அடுத்த கட்டமாக ஞாயிற்றுக்கிழமை நோன்பு பிடித்து திங்கட்கிழமையும் நோன்பு பிடித்தால் இது மூன்றாவது கட்டம். அந்த நன்மைகளை, அந்த விழுமியங்களை, அந்த சிறப்பம்சங்களை அடைந்து கொள்ளலாம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இன்னும் ஒரு விடயத்தையும் நாம் விளங்க வேண்டும். நாம் ஏன் நோன்பு பிடிக்கணும்? நாம் ஏன் இந்த கட்டத்தில் நோன்பு பிடிக்கணும்? கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, முதலாவது அன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை. இரண்டாவது நாம் மிக முக்கியமாக விளங்குவோம், வாலிபர்களும் வாலிப பெண்களும் அதிகமானவர்கள் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அதிகமானவர்கள் தெரியாமல் யகூதி நசாராக்களோடு நாம் உடன்படுகிறோம். எங்களுடைய ஆடைகளில், எங்களுடைய திருமணங்களில், எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களில், எங்களுடைய பேச்சுவார்த்தைகளில், எங்களுடைய மொடல்களில், அனைத்து விடயங்களிலும் நாம் யகூதிகளோடு நசாராக்களோடு நாம் உடன்படுகிறோம், நேர்படுகிறோம். இதில் ஒரு விடயத்தை நாம் விளங்குவோம், அவர்களுக்கு நாம் முழுமையாக நாம் மாற்றம் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் பல விடயங்களை எங்களுக்கு விளங்கப்படுத்தினாலும் அதில் மிக முக்கியமான முதலாவது விடயம் முகாலஃபத்துல் யஹூத், யஹூதிகளுக்கு நாம் மாற்றம் செய்ய வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, இரண்டாவது ஒரு விடயத்தை நாம் விளங்குவோம். நாம் அவர்களுக்கு முதலாவது மாற்றம் செய்ய வேண்டும். இரண்டாவது இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐ யுகஃபிர ஸனதல்லதி கப்லஹு, இந்த நோன்பை பிடிக்கிறதுனால முன் சென்ற ஒரு வருடத்துடைய பின்னால வருடம் வரக்கூடிய பாவங்களுக்குரிய குற்றப்பரிகாரமாக இது மாறுகிறது என்ற கருத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இதில் சிலர் ஒரு கேள்வி கேட்கலாம். இதில் நாம்